தமிழ்நாட்டில் இல்லை இல்லை இந்தியாவிலேயே பொலிட்டீஷியன்ஸுக்கும் பதவியில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸுக்கும் கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ்க்கும் மத்திய அரசுலேருந்து கொடுக்கப்படுற ஒரு பாதுகாப்பு சாதாரண ஒரு கட்சி தலைவருக்கு தமிழகத்தில் கொடுக்கப்படுறதுக்கான காரணம் என்ன? இந்த பாதுகாப்புங்கிறது அவருக்கு இந்தியா ஃபுல்லாக கிடைக்கல, தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இது வெறும் மத்திய அரசுலேருந்து கொடுக்கப்படுற ஒரு பாதுகாப்பாக மட்டும் எடுத்துக்கலாமா, இல்லாட்டி இதுலேயும் ஏதாவது அரசியல் இருக்கா அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஃபஸ்ட்டு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம்தான் ஆகுது. ஒரு வருஷத்தில் இவர் வந்து நிறைய இடங்கள் போயிருக்கிறாரு. விக்கிரவாண்டி மாநாடாக இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலையமாக இருக்கட்டும், அடிக்கடி பனையூர் அலுவலகத்துக்கெல்லாம் வராரு. அப்படி வரும்போது அவர் எப்படி வருவாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அதாவது தனக்கு பாதுகாப்பு கொடுக்கறதற்காக தனியார் நிறுவனத்திடமிருந்து பவுன்சர்ஸ்களை வாங்கி அவருடைய பாதுகாப்புக்கு அவர் கூட்டிகிட்டு வருவார். ஏன்னா பாதுகாப்பு இல்லாமல் வர முடியாது. ஏன்னா அவர் வந்தாலே ஒரு கூட்டம் கூடும் அப்படிங்கிறது வந்து ஒரு மறுக்கப்படாத விஷயமாகவே இருக்குது. அதனால் கண்டிப்பான முறையில் பாதுகாப்புங்கிறது அவர் அவருக்கே கொடுத்துக்கிட்டு வந்தார். ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க மத்திய அரசு, மத்திய உள்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பை நாங்கள் வழங்க போகிறோம் அப்படின்ட்டு ஒரு அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. ஒய் பிரிவு அதாவது மத் மத்திய உள்துறை அமைச்சகம் வழங்கக்கூடிய பாதுகாப்புங்கிறது பல வகையாக இருக்குது. Z, Z plus, Y, Y plus, X அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து வகைகளாக இருக்குது. இதில் ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படின்னா என்னென்னா, இரண்டு துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் கமாண்டர்ஸ், அது போக நம்மளுடைய சாதாரண பணியில் இருக்கக்கூடிய எட்டு அல்லது ஒன்பதற்கும் மேற்பட்ட காவல்துறையினர், இவங்கெல்லாம் சேர்ந்தவங்க தான் ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். இந்த பாதுகாப்புக்கு மட்டும் மத்திய அரசாங்கம் மாதத்திற்கு பன்னிரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணுது. இதை எந்த நபருக்கு கொடுக்குதோ அந்த நபருக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபாய் மாதம் செலவு பண்ணுது நம்ம மத்திய அரசு. இவ்வளவு செலவு பண்ணி வைக்கிற ஒரு இது விஜய் அவர்களுக்கு தேவையான்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த அளவில் தேவைன்னு நான் சொல்லுவேன். பல இடங்களுக்கு அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த டேஸில் சொல்லியிருக்கிறாரு. அடுத்த மார்ச்லேருந்து ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த டைமில் அவருடைய பவுன்சர்கள் மட்டும் அவரை பாதுகாப்புக்கு இருந்தால் அது சரி வராது. ஏன்னா அவர் யாருக்குனே தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஆக்டர். இவர் ஒரு இடத்துக்கு வாராருங்கும் பொழுது கட்டாயமாக கூட்ட நெரிசல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கேருந்து அவரை இவருடைய பவுன்சர்களால் மட்டும் கூட்டிகிட்டு வர முடியுமான்னு தெரியாது. அதனால இவருக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு வழங்குறதுல எந்தவித பிரச்சனையும் இல்லை. அதாவது அவருடைய பாதுகாப்பு கருதி அவருக்கு இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது ஒரு அரசியல் நோக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே பார்ட்டி ஒருத்தர் வந்து பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் எனக்கே தோணுச்சு, ஒருவேளை விஜய் அவர்களை பாஜக பக்கம் ஈர்க்கிறதுக்கான முயற்சியாக இருக்குமோ அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. ஆனால் இன்னொரு சைடு இருந்து பார்க்கும்போது பனையூர் அலுவலகத்துலேயும் சரி, விஜய் வீட்டு முன்னாடி பாஜக நிர்வாகிகள் போய் உருண்டாலும் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா கொள்கைகள் அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு சுத்தமாக இல்லை. இப்படிலாம் பண்ணி விஜய் அவர்களை ஈர்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது சந்தேகம்தான். அது கன்ஃபார்ம்னு சொல்ல முடியாது, சந்தேகம்னு சொல்லலாம். ஏன்னா மாறிடுவாருன்னு சொல்ல முடியாது, மாற மாட்டாருன்னு சொல்ல முடியாது. அரசியலில் தான் அப்பப்போ என்ன வேணால் நடக்கும், எப்படி வேணால் நடக்கும், அதை கணிக்கவே முடியாது. அதை கணிக்கிறதுக்கு தான் முந்நூற்றம்பது கோடி நானூறு கோடி கொடுத்தெல்லாம் ஒருத்தர் வச்சுருக்காங்க. அப்போ நம்மளே கணிச்சிட்டா நான் அவங்களுக்கு என்ன மரியாதை இருக்குது? அப்போ வேறு எந்த கட்சி தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதுகாப்பு இருக்குது. நம்மளுடைய பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. என்ன பாதுகாப்புன்னு கேட்டிங்கன்னா இசட் பாதுகாப்பு, அதாவது விஜய் அவர்களுடைய கூடின பாதுகாப்பு, முதலமைச்சர் அவர்களுடைய குறைந்த பாதுகாப்பு. என்னன்னு கேட்டிங்கன்னா எதுக்கு அவருக்கு இவ்வளோ பாதுகாப்புன்னு கேட்டிங்கன்னா அவர் கேட்டு வாங்கி வச்சிருக்காரு. முதலமைச்சருக்கு ஈக்குவலான பாதுகாப்பு எனக்கு தமிழ்நாட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன். இசட் ப்ளஸ் பாதுகாப்புன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்களுக்கு தான் கொடுக்கப்படும். அதாவது நரேந்திர மோடி அவர்கள், முதலமைச்சர் அவர்கள், அந்த மாதிரி ஆட்களுக்கு மட்டும்தான் இசட் ப்ளஸ் பாதுகாப்பு வந்து கொடுக்கப்படும். இசட் பாதுகாப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த சொன்னோம்ல அண்ணாமலை ஆட்கள் மாதிரி கேட்டு வேணால் வாங்கி வச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்க்கும் பொழுது ஒய் ப்ளஸ் பாதுகாப்புன்னு ஒன்று இருக்குது. இது வந்து ஒய் பாதுகாப்புக்கு கொஞ்சம் மேலே உள்ளது. அந்த ஒய் ப்ளஸ் பாதுகாப்பு மத்திய அரசால் தான் கொடுக்கப்படுது. அதை யாருக்கு கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். விஜய் அவர்களுக்கு ஒய் பாதுகாப்பே போதும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை சொல்லி அவருடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மத்திய உள்துறை அமைச்சகம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த ஒரு ஒய் பிரிவு பாதுகாப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பாதுகாப்பு அவருக்கு தேவைதானா அப்படின்னும், இதில் எதுவும் அரசியல் நோக்கங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புன்னு உங்களுக்கு தெரியுதானும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye. அது மட்டும் இல்லாமல் போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. பாய்.